நேரத்தில் ரெண்டாம் மணி ஆ ஒரு ஆயிரத்தி இரநூறுபா
வெளியில சரியா?
வீடியோ வெட்டுறோம்.
ரெண்டாம் தான்டா.
ஏன் ஒரு வாட்டி நீ சிரிப்பி, அது மாதிரி ஒரு சிரிப்பு பார்க்கலாம்.
சிரிச்சு மாப்பிள
வீதி ரெஸ்டாரண்ட்
வெட்டிங் சொல்லு.
சரி, ஒரு நூறுரூவா கம்மியாக போடுறேன்.
அப்படியே ஒரு ஸ்டைலாக வெட்டு பார்க்கலாம்.
வெட்டிட்டு பிற
இப்போ
நூறுரூவா கம்மியாக போடுறேன்.
உன்னை இது போடுறோம், ஃபேஸ்புக்கு போட்டுறோம்.
ஆயிரத்தி அறநூறு கொடுறா.
ஃபேஸ்புக்கு போட்டுருவியா?
ஆ,
எவ்வளோன்னு சொ- எதுவுமே சொல்லாத கையில்
தலைங்கெல்லாம் இப்படி வெட்டுறாரு இவரு.
அறுநூறு நான் போகல, நீ போய்.
எந்த தலையை?
நான் போகல, நீ போடா.
ஆட்டு தலையை அப்படின்னு சொல்லுப்பா. தலையெல்லாம் வெட்டுறாருன்னா
நான் வரல, நான் வரல, நான் வரல, நான் வரல. வராது. நான் அதெல்லாம் பிச்சை காசு போகிறேன், தர்மத்துக்கு போகிறேன். நான் ஆயிரம் ரூபாய்க்கு ஒரே ஒரு ஆயிரத்தி இரநூறுபாய்க்கு எனக்கு இரநூறுபா டிரைவர் போடுது, வண்டி வாடகை ஆயிரம். கேளு, கேட்டு சொல்லு.
யாத்துக்கு
கன்றாம்பள்ளிக்கு மாடு வெட்டின்னு போகணுமா?
எப்போ யாத்து மாடு?
அது யார்கிட்ட தெரில. ஆயிரத்தி இரநூறுபா கொடுறான்றான். ஆறுநூறுவா வாங்கிக்க, ஐநூறுரூவா வாங்கிக்க.
ஏன் டீசல் ஏழுநூறு ரூபாய் தலையே வாங்கிட்டாரு.
இந்த பாய் ஏழ்நூறுவா வாங்கிக்கிறாரு. ஆ
இவரே எழுநூறு வாங்குறாரு.
ஆ
ஐநூறு கூடி அறநூறு கொடுத்தா எப்படி அது?
ஏன்னா இது என்ன உப்பு
பெட்ரோல் சார்ஜ் எங்கேயோ போயிடுமா, டீசல் சார்ஜ் எங்கேயோ போகும்.
ஆ
டீசல் எங்க போகுது?
அது அவனுக்கு தெரியல.
ஆயிரம்
ஆறுநூறு வாங்கிக்க. இதில் வேடிக்கை என்னன்னா, வெண்டிக்காரனே எழுநூறு வாங்கிக்க, எட்நூறு வாங்கிக்க.
உனக்கு தம்பியா பைத்தியக்காரன்.
ஆ லூஸாக போனால் என்னன்னே தெரியாம.
நீ சொல்கிறது ஏன்னா தலை எழுநூறுபா தலைன்னு கேட்குற நீ.
அது நான் வீட்டில் இருந்தால் தெளிவாக பேசுவேன்.
ஆ
அவன் யார் அவனுக்கு தெரிஞ்சவன் மாதிரி தாங்க அது.
ஆ,
அவனே கூட எடுத்துட்டு போவான், போக வந்துச்சுன்னா.
ஓ, எட்டு ரூபாய் தொலைட்டு நம்மளுக்கு என்ன? நம்மளுக்கு அந்த துட்டும் வேணாம், ஒரு மாதிரி வேணாம். டீசல் போட்டேன்.
ஃப்ரீ சொல்றீங்க.
தலை ரேட்டு இவ்வளோ ரேட்டு சொல்கிறாங்கடா, ஏடாப்பா பண்ணுறதுன்னு கேட்கணும் நீ வந்து. இது எழுநூறுபாய்க்கு போய் நிற்குது தலை.
காலையில்.
ஜாபி
ஆ, ஒரு வாட்டி சிரிப்பா, சிரி.
அவ்வளவுதான். இன்னும் டீசல் போடல.
என்ன?